விஜயின் மாஸ்டர் பிளான் ஒட்டுமொத்தமாக மாறும் தமிழக அரசியல் களம், பாகுபலியாக மாறும் தவெக. அன்புமணியை தவெக கூட்டணிக்குள் கொண்டு வந்துவிட வேண்டும் என விரும்புகிறார் விஜய். அவரும் தனது பலத்தை நிரூபிக்க விஜய் கூட்டணி நல்ல சாய்ஸ் என கருதுகிறார். இதை 2029 மக்களவைத் தேர்தலுக்கான பார்க்கிங் டூலாக பயன்படுத்தலாம் என அன்புமணி தரப்பும் நினைக்கிறது. ஓபிஎஸ், டிடிவி தினகரன், பாமக ஆகியோர் தவெகவுடன் இணையலாம் என கூறப்படுகிறது. சிறு கட்சிகளின் வாக்குகளை ஒருங்கிணைத்து திமுக வீழ்த்தலாம் என கருதப்படுகிறது. இந்த நிலையில் தவெக கூட்டணிக்குள் ஓபிஎஸ், தினகரன், அன்புமணி இழுக்க விஜயே ரூட் போட்டு கொடுத்திருப்பதாக கூறப்படுகிறது. அன்புமணி மட்டும் இன்னும் தனது முடிவை சொல்லாமல் இருக்கிறார் என கூறுகிறார்கள். தவெகவுடன் கூட்டணி சேர ஓபிஎஸ், டிடிவி தினகரன் ஆகியோர் இதற்கு கிட்டத்தட்ட சம்மதம் தெரிவித்துவிட்டதாக கூறப்படுகிறது அரசியல் வட்டாரத்தில். டிடிவி தினகரன் ஏற்கனவே தனி கட்சி வைத்திருக்கிற நிலையில் ஓபிஎஸ் இப்போது இருக்கிற அதிமுக உரிமை மீட்பு குழுவை அதிமுக உரிமை மீட்பு கழகம் என மாற்றப்போகிறார். இதற்கான பேச்சுவார்த்தையும் நடத்த பொறுப்பை செங்கோட்டையன் கொடுத்துள்ளார். விஜய் செங்கோட்டையன் தலைமையில் தொகுதி பங்கீட்டு பேச்சுவார்த்தை குழு அமைக்க திட்டமிட்டுள்ளனர். விஜயுடன் கூட்டணி வைத்துக் கொள்ள டிடிவி தினகரனும் ஓபிஎஸும் ஏற்கனவே தயார் என்கிற நிலையில் செங்கோட்டையன் மூலமாக அதற்கான வேலைகள் ஜரூராக நடந்து வருகிறது தற்போது அரசியல் களத்தில். இன்னொரு பக்கம் விஜய் கட்சி ஆரம்பித்த போது அவருக்கு மறைமுகமாக ஆலோசனைகளை கொடுத்து வந்ததாக சொல்லப்படும் அன்புமணியை கூட்டணிக்குள் கொண்டு வருகிற முடிவில் விஜய் உள்ளார். இதற்கு அன்புமணி இன்னும் எந்த முடிவும் எடுக்கவில்லை என்றாலும் அவரை தவெக கூட்டணியில் கொண்டு வந்துவிட வேண்டும் என விரும்புகிறார் விஜய். அன்புமணியும் தனது பலத்தை நிரூபிக்க விஜய் கூட்டணி நல்ல சாய்ஸ் என கருதுகிறார். இதை 2029 மக்களவைத் தேர்தலுக்கான பார்க்கிங் டூலாக பயன்படுத்தலாம் என அன்புமணி தரப்பு நினைக்கிறது. ஆகவே திமுகவுக்கு எதிராக தவெக பாகுபலி கூட்டணி அமைத்து அதிமுக விட பலம் பொருந்திய கூட்டணியாக மாறி திமுக வெல்ல முடியும் என்கிற திட்டத்தில் இறங்கியுள்ளார் விஜய்.